நான் போகும் வழியெல்லாம் மலர்களை தூவி சென்றுள்ளார்கள். இது எதன் அடையாளம் என்றால், யாரோ ஒருவர் இறந்துவிட்டார், அவரை அடக்கம் செய்வதற்கோ அல்லது எரிப்பதற்கோ எடுத்துக்கொண்டு இடுகாட்டுக்கு அல்லது சுடுகாட்டிற்கு அவர்கள் செல்கிறார்கள் என்பதுதான் இந்த மலர்கள் தெரிவிக்கிறது. நான் இது போன்ற முன்பே ஒரு பதிவை செய்துள்ளேன். எதற்காக இவர்கள் இப்படி பூக்களை விலை கொடுத்து வாங்கி அதுவும் சாலையிலே இப்படி போட்டு செல்கிறார்கள்? அதற்கு அவர்களுக்கு என்ன ஒரு சந்தோஷமா, அல்லது போனவன் செத்தவன் திரும்பி இந்த பாதை வழியாக வந்து விடுவான் என்றோ அவர்கள் நினைக்கிறார்கள்? அது பற்றி எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இது ஏற்புடையதாக இல்லை. ஒரு மரத்தில் எத்தனையோ மலர்கள் பூக்கின்றன. அதெல்லாம் இந்த பட்டாம்பூச்சிகள் வந்து நகரம் மகரச் சேர்ந்தைக்காக அவைகள் உதவுகின்றன, தேனை உண்டாக்குகின்றன. தேனீக்கள் வந்து அவைகள் தருகின்றன. ஆனால் அந்த தேனை மற்றவர்கள் பறித்து அதை உண்கிறார்கள், விற்கிறார்கள். அதுபோல இந்த பூக்களையும் இப்படி சாலையிலேயே கொட்டி செல்கிறார்கள். இது எனக்கு ஏற்புடையதாக தெரியவில்லை. மற்றவர்கள் எப்படியோ எனக்கு அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லை. அதற்காக நான் யோசிப்பதும் இல்லை. ஆனாலும் மாண்டார் மீண்டு வருவரோ என்று சொல்வார்கள். ஒரு முறை இறந்தால் மறுமுறை பிறப்பதில்லை. அதற்காக இவர்கள் கொண்டாடுகிறார்கள். கொண்டாடலாம், சேர்ந்தவன் நன்றாக போய் சேர வேண்டும், சாந்தமடையட்டும் என்று சொல்வது சரிதான். ஆனால் இப்படி மலர்களை தூவி சாலையில் முழுவதுமே இந்த இடுகாடு வரை செல்வது சரியா என்று என் மனதில் ஒரு சிந்தனை வந்தது. அதன் வெளிப்பாடுதான் இந்த காணொளியே. நான் தற்பொழுது அந்த மயானம் நோக்கித்தான் செல்கிறேன். இங்கே இருக்கக்கூடியது தான் மயானம். இந்த மயானம் வரை அவர்கள் செல்வார்கள். இப்படி திரும்பி உள்ளே சென்று விடுவார்கள். சில நேரத்தில் அந்த வாசல் வரை செல்வார்கள்.
மரணம் என்பது எல்லோருக்கும் எல்லோருடைய வாழ்வில் வாழ்விலுமே நிகழக்கூடியதுதான். மரணத்தை வென்றவர்கள் யாரும் இல்லை. ஏனென்றால் அது எந்த நேரத்தில் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். அதை கணிக்கவே முடியாது. அன்றாடம் வரக்கூடிய அந்த செய்திகளை பார்த்தால் நமக்கே தெரியும், திடீரென்று அவர் ரயிலில் கீழே விழுந்து இறந்துவிட்டார் என்று, அந்த போரிலே குண்டு வீசி இறந்துவிட்டார், வீடு இடிந்து விழுந்து இறந்துவிட்டார், அந்த குளியலறையில் வழுக்கி விழுந்து இறந்துவிட்டார், மாரடைப்பினால் இறந்துவிட்டார். இதுதான் மயானம் செல்லக்கூடிய அந்த இடம். தாங்கள் இந்து மயான பூமி, பெருநகர சென்னை மாநகராட்சி, அதுதான் இந்த இடம். இதன் உள்ளேதான் இருக்கிறது. எனவே மரணத்தை வென்றவர் இல்லை. மரணம் அது ஒரு முடிவு. எப்படி பிறப்பு என்பது ஒரு தொடக்கம் என்றால், மரணம் என்பது ஒரு முடிவு, ஒரு புத்தகத்தின் கடைசி பக்கம். அதனால் ஒரே ஒரு வீட்டிலிருந்து அல்லது ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் நீ என்னிடம் அரிசியை கொண்டு வா என்று ஒருவரிடம் புத்தர் சொன்னார். அப்படி அவர் எல்லா வீடுகளும் சென்று திரும்பி வரும்பொழுது வெறுங்கையுடன் வந்தார். ஏனென்றால் எல்லா வீட்டிலுமே மரணம் நடந்துள்ளது. ஆதலினால் மரணத்தை வெல்ல முடியாது, அதனால் இறந்தவனை உயிர்ப்பிக்க முடியாது என்று கௌதம புத்தர் அவரிடம் சொன்னது எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. இதுதான் உண்மை. உண்மையை நாம் நிலைநிறுத்த வேண்டும், நம் மனதிலே வைத்து கொள்ள வேண்டும். ஆதலினால் நாமெல்லாம் ஒரு சக பயணியாக வாழ்க்கையில் இருப்போம். எல்லோருடன் இணைந்து வாழ்வோம், சேர்ந்து வாழ்வோம், ஒற்றுமையுடன் வாழ்வோம் என்று சொல்லி இந்த இறப்பை பற்றிய பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது பல்லவன் சாலை, மூலக்கடைக்கு செல்லக்கூடிய மாதவரம் ஹைரோடுக்கு செல்லக்கூடிய சாலை அதுதான்.